வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு கோதுமை மாவு மட்டும் வச்சு சிம்பிளாகவும் அதனோட டேஸ்ட்டாகவும் சூப்பரான கேக் எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இந்த கோதுமை கேக்குக்கு என்ன தேவைன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை எடுத்துருக்கேங்க. அதுக்கு கால் பங்கு ரவை, ஒன்றுக்கு கால் அந்த அளவு எடுத்துக்கோங்க. இதுக்கு நான் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துருக்கேங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பால் வச்சுருக்கேங்க. கிண்ணத்தில் முக்கால் டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்குங்க. அது கூட இந்த நாட்டு சக்கரை இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்குங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நாட்டு சக்கரை சுத்தமானதுங்க. இதில் கல் மண் தூசி எதுவுமே இருக்காதுங்க. அதனால அப்படியே கரைச்சிக்கலாங்க. இந்த பாலில் நாட்டு சக்கரை முழுமையாக கரையணுங்க. இப்போ கோதுமை சேர்த்துக்கலாம். கோதுமை சேர்த்துட்டு நல்லா நல்லா கலந்து கொடுங்க. நாம் இதில் முட்டையெல்லாம் சேர்க்க போகிறது இல்லைங்க. கலந்துட்டேங்க. இப்போ எடுத்து வச்சிருக்கிற ரவையை சேர்த்துக்கலாம். ரவை அளவு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பங்குக்கு கால் பங்கு. நாம் இதில் ரவை சேர்த்து செஞ்சுருக்கனால கேக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. இப்போ இந்த மாவில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்க போகிறேங்க. நெய்யை வந்து நீங்கள் உருக்கி கூட சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. அடுத்து இந்த கேக்கில் ஃப்ளேவருக்காக ஏலக்காய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய்த்தூள் ஃப்ளேவர் பிடிக்காதவங்க வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா ரெண்டும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே கண்டிப்பாக சேர்க்கணுங்க. இது சேர்க்கும்போது அந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக வருங்க. அடுத்து நாம் சேர்க்க போகிறது ஆயிலுங்க. வாசனை இல்லாத ஆயில் எடுத்துக்கோங்க. கோல்டு வின்னரோ இல்லை சன்ட்ராப்போ எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு ஆயில் தேவைப்படுங்க. ஆயில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அடித்து கலந்து கொடுங்க. உங்களால் சரியாக கலக்க முடியலன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜாரில் கூட இது போட்டு அடிச்சுக்கலாங்க. மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருங்க. அதே மாதிரி எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு பிஞ்ச் உப்பு கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. நமக்கு இப்போ கேக் மாவு ரெடி. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டுங்க. கேக் செய்ய வேண்டிய பாத்திரத்தை ரெடி பண்ணிக்கலாம். கேக் பாத்திரத்தில் கீழே நெய் தடவிட்டு மேலாப்பில் மைதா மாவு தூவி ஒரு கோட்டி கொடுங்க. அடுத்து நம்ம குக்கரில் செய்ய போகிறதுனால குக்கரை வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணணுங்க. பாத்திரம் வைக்கிறதுக்காக பிரிமனையை வச்சுட்டு அப்புறம் குக்கரை மூடி போட்டு வைங்க. குக்கர் மூடியில் கேஸ்கெட் எடுத்துருங்க. விசில் போடக்கூடாதுங்க. குக்கர் ரெடி ஆகிடுங்க. கேக் செய்ய வேண்டிய பாத்திரத்தில் இப்போ மாவை ஊற்றிக்கலாம். எல்லா மாவையும் அப்படியே ஊற்றிடுங்க.
பாருங்கள், இந்த மாவு பார்த்தாவே தெரியுங்க. மாவு இந்த மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே நேரம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கலந்து வச்ச எல்லா மாவையும் பாத்திரத்தில் ஊற்றிட்டோங்க. இப்போ அந்த கேக் பாத்திரத்தை லேசாக தட்டி விடுங்க. உள்ளே இருக்க பபிள்ஸ் எல்லாம் வெளியே வரணுங்க. இப்போ நமக்கு குக்கர் ரெடியாக இருக்குங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவோடு அந்த கேக் பாத்திரத்தை எடுத்து உள்ளே வச்சிடலாங்க. குக்கரை மூடி வச்சிடலாம். வெயிட் பண்ணலாம். முக்கால் மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். மாவோட தரத்தை பொறுத்து அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன ஆகுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கேக் வந்து முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு என்ன நட்ஸ் தேவையோ அதையெல்லாம் தூவிக்கலாம். மேலாப்பில் அப்படி அமிழ்த்தி விடுங்க. நீங்கள் எப்படி அலங்காரம் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி கேக் அலங்கரிச்சிக்கலாம். நம்ம கேக் இன்னும் ரெடியானுங்க. ஒரு கால்வாசி வேகணுங்க. அதனால் மேலாப்பில் முந்திரியோ பாதாமோ பிஸ்தாவோ எது தேவையோ அதை அப்படியே வச்சு விடுங்க. நான் இன்றைக்கி பாதாம், பிஸ்தா, வெள்ளரி விதை இதெல்லாம் யூஸ் பண்ணுறேங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் மாவு கலக்கும் போதே தேவைப்பட்ட நட்ஸ் சேர்த்துக்கலாங்க. ஆனால் அலங்காரம் பண்ணாதான் சூப்பராக இருக்குங்க. கேக் மேலாப்பில் நட்ஸ் வைக்கும்போது பார்க்குறதுக்கே அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. நம்ம கேக்கை பார்த்தாவே தெரியுங்க. இப்போ நல்லா வெந்து வந்திருக்குங்க. கலர் பார்த்தா தெரியுங்க. இப்போ திருப்பி மூடி போட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேவலாம். பாருங்கள், கேக்கில் நல்ல வாசனை வருதுங்க. கேக் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கேக் சூப்பராக வந்திருக்குங்க. கேக் வெந்துருச்சான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஒரு குச்சி வச்சோ இல்லை கத்தி வச்சோ அப்படியே குத்தி பாருங்கள். மாவு ஒட்டக்கூடாதுங்க. மாவு லேசாக ஒட்டுதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வைக்கலாம். மூடி போடலாம். வேகட்டுங்க. கேக் சரியாக வேகலைனாலும் பிஞ்சு வருங்க. ரொம்ப நேரம் வெந்தாலும் உதிர்ந்து வருங்க. இப்போ வெந்துருச்சுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கேக் சரியாக வந்துருச்சுனாவே தனி மணம் வருங்க. நல்ல வாசனை அடிக்குதுங்க. இப்போ மறுபடியும் லேசாக குத்தி பார்க்கலாம். வந்துருச்சுங்க. இப்போ உடனே எடுத்து வெளியே வச்சிடாதீங்க. பத்து நிமிஷம் அப்படியே வைங்க. பத்து நிமிஷம் கழித்து வெளியே எடுத்து வைங்க. இப்போ வெளியே எடுத்து வச்சிட்டேங்க. இது ஆறட்டுங்க. நம்ம கேக் எடுத்து வச்சு டூ ஹவர்ஸ் ஆச்சுங்க. கேக் நல்லா ஆறிச்சுங்க. நீங்கள் ஆறாமல் கட் பண்ணிங்கன்னா கேக் உதிர்ந்துருங்க. நல்லா ஆற விட்டு கட் பண்ணுங்கள். ஓரங்களில் கத்தி வச்சு அப்படியே எடுத்து விடுங்க. கேக் சரியாக வந்திருந்ததுன்னா நீங்கள் கத்தி வச்சு எடுக்கும் போதே அப்படியே விண்டுட்டு வருங்க. சூப்பராக இருக்குங்க. சரியாக வந்திருக்குங்க. ஒரு தட்டு வச்சு அப்படி கேக் பாத்திரத்தை கவுத்தலாம். அப்படி கவுத்து விடுங்க. பொதுவாக கேக்கோட பேசிக்கே இவ்வளோதாங்க. இப்போ திருப்பலாம். பாத்திரத்து மேலே லேசாக தட்டி விடுங்க. ஒட்டி இருந்தால் கூட வந்துருங்க. அப்படி தட்டி விட்டுட்டு இப்போ பாத்திரத்தை எடுத்துடலாம்.
அப்படி எடுங்க. சூப்பருங்க, அருமையாக வந்திருக்குங்க. நம்ம கேக் கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் சூப்பராக வந்திருக்குங்க. அருமையாக இருக்குங்க. நம்ம கையாலேயே நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்காக நாம் இந்த மாதிரி கேக்குகளை செஞ்சு கொடுக்கும்போது அதோட சந்தோஷமே தனிங்க. இப்போ கேக்கை அப்படியே திருப்பலாங்க. பாருங்க, நம்ம கேக் நல்ல வாசனையாக சூப்பராக அருமையாக வந்திருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. கேக் எடுத்து கையில் வச்சுக்க தெரியலங்க, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. கேக்கு நல்லா வெந்து நல்ல வாசனையாக அப்படி மணக்க மணக்க இருக்குங்க. கேக்கோட அந்த கலர் பார்த்தே தெரியுங்க, நல்ல ப்ரௌனிஸாக அப்படியே சூப்பராக இருக்குங்க. கலர் அருமையாக வந்திருக்குங்க. கேக்கு நல்ல ரெட்டிஸ் கலந்த அப்படியே கோல்டன் கலரில் இருக்குங்க. தக தகன்னு இருக்குங்க. நம்ம இப்போ குழந்தைங்களோட பர்த்டேக்கோ இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸோட மேரேஜ் டேக்கோ இந்த மாதிரி கேக்கில் செஞ்சு கொடுத்து அப்படியே அசத்தலாங்க. நீங்களும் இந்த மாதிரி கிறிஸ்மஸ்க்கோ இல்லை நியூ இயர்க்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக நல்ல டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. நாம் இந்த கேக்கை ரொம்ப சிம்பிளாகவும் அதே நேரம் டேஸ்டியாகவும் செஞ்சுருக்கோங்க. இந்த கேக்கில் ஈஸ்டோ இல்லை எக்கோ மைதா இந்த மாதிரி எந்த பொருட்களும் கிடையாதுங்க. கோதுமையும் நாட்டு சக்கரை வச்சு ரொம்ப சூப்பராக அருமையாக செஞ்சுருக்கோங்க. நீங்களும் இது மாதிரி டேஸ்டியான கேக்கை செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த கேக்கை வெட்டி பார்க்கலாம். கத்தி வச்ச உடனேயே அப்படி வழுக்கிட்டு போகுதுங்க. கேக் ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. அப்படி ஸ்பாஞ்சியாக இருக்குங்க. கேக்கோட வாசனை அப்படியே மூக்கை தொலைக்குதுங்க, மணக்குதுங்க. ஒரு பீஸ் எடுத்து பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. உள்ளே எல்லாம் லேயராக ஸ்பாஞ்சியாக அப்படி மெத்து மெத்துன்னு இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான நல்ல வாசனையான சூப்பரான இந்த கோதுமை கேக்கை நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.